வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது 2025ஆம் வருடத்துக்கான பலன்கள். இதை 4 பகுதியாக சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் ஒரு பகுதி, ஏப்ரல்லேருந்து ஜூன் முடிய ஒரு பகுதி, ஜூலைலேருந்து செப்டம்பர் முடிய ஒரு பகுதி, அக்டோபர் டு டிசம்பர் நாலாவது பகுதி. 4 குவார்ட்டராக பிரித்து சொல்கிறேன். சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் சூரியன். இந்த 2025ஆம் வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். முதல் பகுதியை பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் மாதத்துக்கு ஒரு முறை கரெக்டாக, அதுதான் மாதம்னு சொல்கிறோம், 12 மாதம். அப்போது ஒவ்வொரு முறையும் சூரியன் மாறும்போதும் உங்களுடைய தன்மையில் நிறைய வித்தியாசங்களை ஏற்படுத்துகிறார். அப்போ ஒரு விதத்தில் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லணும். கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா 2.25 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த ராசிக்கு அதிபதியான சந்திரன் மாறிட்டே இருப்பார். இன்று போல் நாளை இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அவனுக்கெல்லாம். ஆனால் உங்களுக்கு அட்லீஸ்ட் மாதம் மாதம் மாறுறார், அது ரொம்ப அட்வான்டேஜ் தானே. இப்போது இந்த ஜனவரி மாதம் சூரியன் என்ன, அதாவது தை மாதம்னா மகர மாதம் சொல்லுவோம், ஜனவரி 15. அப்போது 5ஆம் வீட்டில் இருக்கார், அதுலேருந்து 6ஆம் வீட்டுக்கு சூரியன் போகிறார். இந்த முதல் பகுதி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த முதல் பகுதியில் மேஜர் பிளானட்ஸ் சனி 7ஆம் வீட்டில் இருப்பது நன்மை. ஏன்னா அவர் இருப்பது ஸ்தான பலத்தில். அதுக்கப்புறம் குருவானவர் 10ஆம் வீட்டில் இருக்கார். 10ல் குரு தொழிலில் கொஞ்சம் தொல்லைகள்லாம் உண்டு. ஸோ 7ல் சனி, 10ல் குரு. இன்னொரு முக்கியமான பிளானட் செவ்வாய். அவர் இருக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம், அதாவது கடகராசியில் செவ்வாய் இருக்கார். ஸோ இப்படியான ஒரு பிளானட்ரி பொசிஷன்ஸில் நம்ம பார்த்தோம்னா ஒரு விதத்தில் நடக்கிற காரியம் நல்லபடியாக நடந்துகிட்டே போகும். ஆனால் ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நிறையா டஃப்பு இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. அது அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் டஃப்பாக தான் இருக்கும் கேரியரில். அப்போது கெரியரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, ரொட்டீன் அஃபேர்ஸு டஃப்பாக இருக்குது. சரி, டஃப்பாக இருக்குது, இப்போ நான் இதில் ஏதாவது முயற்சிகள் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யுங்க. சில இடங்களில் உங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா அடுத்து மாறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளில் இறங்குங்க. அந்த முயற்சி என்பது நிச்சயமாக திருவினையாக்கும். அது குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறதால நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, அதாவது முக்கியமான ஒரு மாற்றங்களை எல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினச்சா ஜனவரி மாதத்துலேருந்து வேகமாக செயல்படுவது நல்லது. ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு ரைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிறது வரும். ரெண்டாவது விஷயம், படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க சிறப்பாக தான் செயல்படுவாங்க. பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லை. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய திறமை பளிச்சிடும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், நல்லபடியாக தான் இருக்குது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது கொஞ்சம் வயசானவங்க, உடம்பு முடியாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட தொல்லைகள்னு சொல்லுவோம். அது எதனாலன்னா இந்த பேக் போனில் டிஸ்க்கு தேயிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள். இதனால் என்ன ஆகும், சில நேரங்களில் இந்த நர்வ்ஸ் அழுத்தப்படும். அதனால் காலில் வலி வரும், முட்டியில் வலி வரும், சில பேருக்கு சியாட்டிக் பெயின் சொல்லுவாங்க, அது வரும். ஸோ இந்த மாதிரியான சில தொல்லைகள்லாம் இருக்கிறதால ஓரளவுக்கு உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் சொல்லுவாங்க, அது மாதிரி இருந்தாங்கன்னா பெட்டர். ஸோ இதெல்லாம் இந்த ஜனவரியிலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது போல் ஒரு சில நிகழ்வுகளை பற்றி தான் அது பேசுகிறது. ஆனால் மார்ச் மாதத்தில் முக்கியமாக பார்த்திங்கன்னா 10ஆம் வீட்டுக்குடைய சுக்கிரன் 8ஆம் வீட்டில் போய் உச்சம் அடைகிறார். தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி, ஏப்ரல் 1 சனி பெயர்ச்சி. அப்போ இரண்டாம் பாகம் ஏப்ரல் டு ஜூன் இரண்டாம் பாகத்தை எடுத்து பார்த்தோம்னா முதல்ல சனி பெயர்ச்சி, 1ஆம் தேதி சனி பெயர்ச்சி. அதே நேரத்தில் அந்த 8ஆம் வீட்டில் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கார், சனி இருக்கார், புதனும் போய் ஜாயின் பண்ணுறார். 4 கிரகங்கள். அதோட 15ஆம் தேதிக்கு அப்புறமே, மார்ச் 15ஆம் தேதிக்கு அப்புறமே சூரியன் அங்கே இருந்துகிட்ருக்கார் ஏற்கனவே. அப்போ 8ஆம் இடத்துல அனுகூலமான கிரகங்களும் இருக்குது, அனுகூலமற்ற கிரகங்களும் இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம், 10ஆம் வீட்டுக்குடைய சுக்கிரன் 8ல் உச்சம். அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி என்பது ஏற்படக்கூடிய காலம் பிஃபோர் 15th of April ஏற்பட்டுரும். தைரியமாக செயல்படலாம். ஆனால் கொஞ்சம் மண்டை குடைச்சல் அதிகம்தான் இருக்கும். இதே நேரத்தில் நம்ம பெற்றவங்களுடைய இது, அதாவது தந்தையாருடைய உடல் நலம், தாயாருடைய உடல் நலம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அவங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனைகள்லாம் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அதுக்கான ஒரு முயற்சிகள்லாம் எடுங்க.
இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அஷ்டமத்து சனி. இப்போது இந்த அஷ்டமத்து சனி, ஆனால் குரு 10ல் இருக்கார். அப்போ இது எப்படி இருக்குன்னா, இந்த நம்ம ஊரில் பஸ்ஸில் போனீங்கன்னா அந்த கடைசியில் போனீங்கன்னா இந்த லாஸ்ட் சீட்டு கொடுத்துருவோம். அது தூக்கி தூக்கி போட்டு போவோம். ஐயோ இது என்னடா இது, முதுகெல்லாம் காலியாகிடுமான்னு நம்ம நினைப்போம். அது போல் ஒரு ஜேர்னி கிட்டத்தட்ட 45 டேஸ். ஏன்னா குரு அட்வான்டேஜாக ஆகணும் உங்களுக்கு. அப்போ எப்போ குரு அட்வான்டேஜாக இருக்கார்? 11ஆம் வீட்டுக்கு குரு பயிற்சியாக இருக்கார். அது பார்த்திங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி. அதே நேரத்தில் மே 19ஆம் தேதி ராகு கேதுவும் பயிற்சி ஆகும்போது ராகு 7ஆம் வீட்டுக்கும் கேது உங்கள் ராசிக்குள்ளும் வருகிறார். இது ரொம்ப பாசிட்டிவ் தான் இதெல்லாம். அப்போது உங்களுடைய அந்த ஒரு இன்கன்வீனியன்ஸு, பிரச்சனைகள் நிறைந்த ஒரு காலம், இதில் ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். என்ன காரணம்னா 8ல் சனி, 8ல் சனின்னா அது எப்படி சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாம் மாறி மாறி தான் வரும். ஆனால் அதே நேரத்தில் 11இல் குரு வரும்போது நிதிநிலை என்பது சரியாகும். எப்போவுமே 8ல் சனி இருக்கும்பொழுது அவர் பார்க்கக்கூடிய இடம் 2ஆம் இடம். 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார், அப்புறம் 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இப்போது இந்த மாதிரியான 10ஆம் இடத்தை பார்க்குறார், தொழில் ஸ்தானம் அது. அப்போ என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இன்கன்வீனியன்ஸ், தொழிலில் மாற்றம். அதான் நான் சொன்னேன், முதல்ல மாறிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பெட்டர். இல்லைன்னா 10ஆம் இடத்தை பார்க்கும்போது புதுசாக வரக்கூடிய ஜாப் அவ்வளோ ஈஸியாக வராது. நிறைய தடைகள்லாம் ஏற்படும். நிறைய இன்று போய் நாளை வா கேஸ் தான். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த ஒரு காலகட்டத்தில் இடமாற்றத்தை எதிர்பார்த்தீர்கள் என்றால் இடமாற்றம் ஏற்படும். முக்கியமாக இந்த ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதத்தில் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்லாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருப்பீங்க. அப்போ சொல்லுவாங்க, இந்த ஸ்டாக்கில் போடுங்க சார், 3 மடங்கு ஆகிடும் சார், நாளை நீங்கள் பாருங்கள் அது எங்கேயோ போக போகுது. இது இன்னொன்று, நிறைய ஏமாற்று வேலைகள்லாம் இருக்குது. இதில் சிக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது உங்களுக்கும். அதனால தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா 2ஆம் வீட்டுக்குடைய புதன் 2க்கும் 11க்கும் உடையவர் அவர் தான். அவர் 8ஆம் வீட்டில் போயிட்டு நீச்சமாறார். சரி, அவர் நீச்சமாறார் அப்படின்னா நீச்ச பங்கம். சரி, அதிர்ஷ்டத்தை பற்றி பேசுகிறது. ஆனால் கூடவே சனி இருக்கார், ராகு இருக்கார், எல்லாம் இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஏப்ரல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மே மாதம் முடிய ஏப்ரல் மேலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டு, சில நேரங்களில் ரியல் எஸ்டேட், அதாவது நான் வீடு வாங்க போகிறேன் இதெல்லாம் சொல்லி சில பேர் ரொம்ப காம்படிட்டிவ் ரேட்ஸில் தரேம்மா. அவன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, அவன் ஒழுங்கான பில்டரா, இதெல்லாம் பார்க்கணும். இல்லைன்னா கையை சுட்டுக்கு போகிறது என்னமோ நீங்கள் தான்.
ஃபினான்ஷியல் லாஸஸுக்கு டேக் ப்ராப்பர் ப்ரிகாஷன்ஸ். இல்லைன்னா ஃபினான்ஷியல் லாஸஸ்ங்கிறது இன்னவிட்டபுளாக போய்டும். அது குறிப்பாக உங்களுக்கு. ஸோ அதில் ஜாக்கிரதையாக இருங்க. ஆனால் ஒரு விஷயம் நான் என்ன பார்க்குறேன்னா, நல்ல ஸ்கோப்பும் வருது, கூடவே நெகட்டிவ் ஃபேக்டர்ஸும் கூடவே தொடர்ந்து வருகிறது. மிக்சர், நல்லது கெட்டதெல்லாம். அப்போது நம்மளுடைய ஆசைகளால் தான் நம்ம கெட்டு போகிறோம். பேராசை, ஆசை தப்பு இல்லை, பேராசை தப்பு. அப்போ அதை அடக்கணும். அதை அடக்கினா பரவாயில்ல, நிம்மதியாக இருக்குது. வெளிநாட்டு பயணங்களுக்கு குறிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள்லாம் நிச்சயமாக ஏற்படும். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்தவரையில் இதை சரியான முறையில் நீங்கள் கையாளும் பொழுது பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். ஸோ அதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது இந்த இரண்டாம் பகுதியில். இப்போ மூன்றாம் பகுதிக்கு வருவோம். இது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இது மூன்றாம் பகுதி. இந்த மூன்றாம் பகுதியில் பார்த்தா தொழில் சம்பந்தப்பட்ட உயர்வுகளை பற்றி காமிக்கிறது. நல்ல ஒரு லாபத்தை பொறுத்தவரையில் சிறப்பாக வரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் தெரிகிறது. அதனால் இந்த மூன்றாம் பகுதிங்கிறது உங்களுக்கு பெரிய ரிலீஃபை கொடுக்கறது. ஆனால் அதே நேரத்தில் 8ல் இருக்கக்கூடிய சனியினால் வரக்கூடிய தொல்லைகள் இருக்குன்னா அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா சனிலேயே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சனி எதுன்னா உங்கள் ராசியில் சனி டிரான்சிட் ஆகும்போது, அது Simma ராசியில், அது 2037 தான் வரும். இன்னொன்று அஷ்டமத்து சனி இப்போ தற்சமயம் நடக்கிறது. ஏன் அஷ்டமத்து சனியில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறோன்னா, அவர் பார்க்குற இடம் 10ஆம் வீடு. 10ஆம் வீடு தொழில் ஸ்தானமாயிடுது, 2ஆம் வீடு தனஸ்தானமாயிடுது, 5ஆம் வீடு நம்ம புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ இதில் எதுலையாவது தொல்லைகள் வரலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். இதே நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் இவங்களுடைய மூமெண்ட்டு ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்கிறதால தொழிலில் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான நிலை, நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, இந்த கழுத்து பகுதியில் வலி வரும், ஸ்பைனல் கார்டில் மேலே பிரச்சனைகள் வரும், இந்த நெக் பெயின் சொல்லுவோம். அப்புறம் சரியாக இரத்த ஓட்டம் பின்மண்டையில் இங்கெல்லாம் பிரச்சனைகள் வராமல் பார்த்துங்க. அப்போது லாங் ஜேர்னிஸ் பண்ணுறது, கொஞ்சம் ப்ரிகாஷன் இல்லாமல் பண்ணுறது, லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறோம். அப்போது கம்ப்யூட்டர்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்துருப்பாங்க, எழுந்திருக்கும் போது தான் தெரியும் கழுத்து வலி வருதுன்ட்டு. நிறைய பேருக்கு கழுத்து வலியில் அவஸ்தைப்படுறீங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. அப்பப்போ ஒரு பிரேக் கொடுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள், நடந்துட்டு வாங்க. இதெல்லாம் செய்யும்போது அதுலேருந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கலாம்.
மற்றபடி தொழிலாகட்டும் வருமானமாகட்டும் எந்த குறையும் இல்லை, சிறப்பாக இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் பெற்றவர்களுடைய ஹெல்த்து த்ரூ அவுட் 8ல் சனி இருக்கும்போது கவனமாக இருக்கணும். அதே போல் 8ல் சனி இருக்கும்போது முக்கியமாக என்னென்னா, நம்ம அட்வென்ச்சர் ஸ்போர்ட்லாம் இருப்பாங்க சில பேர். இப்போ அதுவும் ஃபாரின் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ஸ்கீயிங் அது இதெல்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் போகும்போது என்னாகும், எதிர்பாராத காலில் தான் அடிபடும். நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் வழுக்கி விழுந்தேன், இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். சனியுடைய ஏரியா என்னென்னா முட்டிக்கு கீழே தான். அப்போ கணுக்காலில் அடிபடுறது, முட்டியில் அடிபடுறது, இதெல்லாம் ஏற்படும். சின்ன பசங்களை கேட்கவே வேணாம். அப்போ சைக்கிள் கற்றுப்பான், கீழே விழுவான், கேம் போவான், கீழே விழுவான், பயப்பட வேணாம். இதெல்லாம் பார்ட் ஆஃப் the game தான். ஸோ இதெல்லாம் இருக்கும் இந்த மூன்றாம் பகுதியை பொறுத்த வரைக்கும். நான்காம் பகுதிக்கு வருவோம். இந்த நான்காம் பகுதியில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ரிலேட்டிவ்லி பெட்டர். முக்கியமாக சொல்லப்போனால் இந்த ஒரு காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக நவம்பர் டிசம்பரில் வெளிநாட்டு பயணங்கள், இப்போ வயசானவங்க இவங்கெல்லாம் க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போகணுன்னு நினைக்கலாம், அதுக்கெல்லாம் நன்மைகள் உண்டு. தொடர்ந்து ஹெல்த்தில் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த ஹெல்த்தில் ப்ராப்ளத்தில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். என்னடா இது நவம்பர் டிசம்பர் தான் இருக்கலையே மோசமான காலம், அப்போ ரிலீஃபாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 12ஆம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணுறார். நவம்பர்லேயும் டிசம்பர்லேயும் ஜனவரி 10 தேதி வரைக்கும் இருக்கார். ஸோ 12ல் குரு இருக்கும்போது 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடத்தை பார்க்குறதால அது ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது, வெல்த்துக்கும் நல்லது. அதாவது கடன்கள்லாம் ஒழியும். அப்போது சில பிரச்சனைகள் தீரும். அதோடு இல்லாமல் சுப விரயங்கள்னு காமிக்கிறது. அப்போது திருமணம் போன்ற விஷயங்கள் தள்ளி போயிருந்தால் அது நிச்சயப்படுவதற்கான காலம். உங்கள் குழந்தைகளுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் வருவதற்கான ஒரு காலம். அப்போது இதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இருக்குது இந்த கடைசி பகுதி. ஆனால் மொத்தத்தில் ஒரு விஷயம் சொல்லணும், என்னென்னா அஷ்டமத்து சனின்னு சொல்லும்போது அது பாதிப்பு. அதுவும் குறிப்பாக சிம்மராசிக்கு கொஞ்சம் அதிக கூடுதல் பாதிப்பு தான். ஆனால் அதே நேரத்தில் அதை ஆஃப்செட் பண்ணுற மாதிரி மற்ற கிரகங்கள்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, குருவானவர் கை கொடுக்கிறார் பெரிய அளவுக்கு. அதனால் அது ஆஃப்செட் ஆகுது. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் சில அஷ்டமத்து சனி காலம், சில பரிகாரங்கள் செய்வது நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி காயத்ரியை சொல்லுங்கள். குறைஞ்சது 9 முறையாவது சொல்லுங்கள் சனி காயத்ரியை, சனியை வேண்டுங்க. அப்புறம் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக ட்ராவல் பண்ணுங்கள். காரை ஓட்டுறது எல்லாம் கவனமாக இருங்க. இந்த ஆட் ஹவர்ஸு, நைட் ஹவர்ஸ் எல்லாம் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ரேஷ் டிரைவிங் பண்ணாதீங்க. ஏன்னா you are prone to accidents. அதனால தான் இதெல்லாம் சொல்கிறேன். தெய்வ நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனியை வணங்குவதும் நாராயணனை வணங்குவதும் நன்மையை தரும். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து சப்போஸ் இந்தியாக்கெல்லாம் வரீங்க, இந்தியாவில் இருந்தால் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக திருப்பதி விசிட் பண்ணிட்டு வாங்க, நன்மையை செய்வார். ஸோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். முக்கியமாக ஆரோக்கியத்தில், பெற்றவங்களுடைய ஹெல்த்தில், அப்புறம் ஃபைனான்ஸில். ஏன்னா 100 ரூபா நீங்கள் செலவு பண்ணலான்னு நினைக்கிற இடத்துல 120 ரூபா செலவாகும். அதில் ஜாக்கிரதையாக இருங்க. நான்காவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், வேலை பார்க்குற இடத்துல தேவையில்லாத வாயை விடாதீங்க, யாரை பற்றியும் கமெண்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்த சனி பார்க்குறாரு, வாக்குஸ்தானம். அப்போது தேவையில்லாமல் எதையாவது பேசுனீங்கன்னா மாட்டிப்பீங்க. கரெக்டாக அவர் சொன்னார் சார்ன்றோம். அதனால் அது இப்போ நீங்கள் உயர் அதிகாரியை பற்றி பேசினாலும் பிரச்சனை, உங்களுக்கு கீழே இருக்கிறவனை பற்றி பேசினாலும் பிரச்சனை. அவன் சொல்லுவான், நான் என்னை ஒரு அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணுறார், என்னை ரொம்ப அவமரியாதை பண்ணுறார், நானும் ஒரு மனுஷன் தானேன்னு கேட்போம். நீங்கள் எதை நினச்சி சொல்லியிருப்பீங்களோ தெரியாது, ஆனால் அதுக்கான ரிசல்ட் இப்படி வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது மிக மிக அவசியம்.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.